குழந்தைகள் இருக்கிற வீட்ல ஏர் கூலரை கவனமா பயன்படுத்துங்க. இல்லைன்னா தேவையில்லாத விளைவுகளை பாப்பீங்க. கோடைக்காலம் என்றாலே குழந்தைகளை கையில் பிடிக்க முடியாது. விளையாட்டு என்றாலே வெளியில் தான் சென்று விளையாடுவார்கள். தற்போதைய காலகட்டத்தில் குழந்தைகள் அனைவரும் செல்போனில் தான் மூழ்கியுள்ளனர். ஆனால் வெளியில் குழந்தைகளோடு குழந்தைகளாக விளையாட வைப்பது நல்லது என்ற போதிலும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த நிலையில் குழந்தைகளுக்கான குதூகலத்தின் காலமே கோடைதான். இந்த கோடை காலத்தில் மகிழ்ச்சியுடன் நல்ல ஆரோக்கியமாக குழந்தைகளை எப்படி பாதுகாக்கலாம் மற்றும் பராமரிக்கலாம் என்பது குறித்து மருத்துவர்கள் பெற்றோர்களுக்கு அறிவுறுத்துகின்றனர். கோடை காலங்களில் குழந்தைகளுக்கு தாகம் இல்லாவிட்டாலும் கூட எந்த ஒரு செயலுக்கும் முன்னும் பின்னும் எப்போதும் அதிகமான தண்ணீரை குழந்தைகளுக்கு கொடுக்க பழகுங்கள். இளநீர், நீராகாரம், மோர், ஜூஸ், வெள்ளரி, தர்பூசணி, நுங்கு, எலுமிச்சைச்சாறு இது மாதிரியான குளிர்ச்சி தரும் உணவுகளை குழந்தைகளுக்கு அடிக்கடி கொடுக்க வேண்டும். வெயில் படாமல் இருக்க சன்ஸ்கிரீன் லோஷன் ஆண் பெண் என அனைவருக்கும் பயன்படுத்தலாம். குழந்தைகளுக்காகவே தனியாக சன்ஸ்கிரீன் உள்ள நிலையில் அதனை பார்த்து உபயோகிக்கலாம். அது மட்டுமின்றி வெயில் காலத்தில் ஹீட் ஸ்ட்ரோக் வர வாய்ப்புகள் அதிகம் இருப்பதால் பகல் நேரங்களில் வெப்பமான அதிகம் இருக்கும் என்பதால் குழந்தைகளை வெளியில் விளையாட அனுமதிக்காதீர்கள். குழந்தைகள் திடீரென மயக்கமடைந்து விட்டால் உடனடியாக குழந்தைகள் மீது தண்ணீரை தெளிப்பது, ஈர துணிகளை கொண்டு உடல் முழுவதும் வெப்பத்தாக்கம் குறையும் அளவு துடைக்கலாம். குறிப்பாக தண்ணீரால் அதிக பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. வெயில் காலம் இருந்தாலும் பரவாயில்லை, கொதித்து ஆறிய தண்ணீரை மட்டும் குழந்தைகளுக்கு கொடுங்கள். குழந்தைகளுக்கு அதிக வெப்பம் ஏற்பட்டால் உடனடியாக அதனை கவனித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் உடல்நிலையில் மாற்றம் ஏதும் இருந்தால் அவர்களாகவே வீட்டிற்கு வந்து பெற்றோரிடம் தெரிவிக்குமாறு பயிற்சி கொடுங்கள். பலருக்கும் குழந்தைகளுக்கு எண்ணெய் தேய்த்து குளிப்பாட்டலாமா என்ற கேள்வி அடிக்கடி வருகிறது. கண்டிப்பாக வெயில் காலத்தில் குழந்தைகளுக்கு பேபி ஆயில் அல்லது மசாஜ் ஆயில் தடவி குளிப்பாட்டலாம். ரொம்பவே இறுக்கமான எண்ணெய் பயன்படுத்தாமல் மென்மையான எண்ணெயை பயன்படுத்தலாம். தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் போன்ற எண்ணெய் வகைகளை பயன்படுத்தலாம். கண்டிப்பாக அனைத்து பெற்றோரும் செய்யும் ஒரு தவறு என்னவென்றால் வீட்டில் ஏர் கூலர் இருந்தால் அதன் அருகே குழந்தைகளை வைத்திருப்பதுதான். குழந்தைகளுக்கு ஏசி மற்றும் ஃபேன் காற்று கூட பரவாயில்லை, ஆனால் ஏர் கூலர் மூலம் வரும் தண்ணீர் காற்றால் குழந்தைகளுக்கு நிமோனியா போன்ற பல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. கண்டிப்பாக யாரும் ஏர் கூலர் அருகே குழந்தைகளை அமர வைக்காதீர்கள். இது போன்ற பல தகவல்களை மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். இது போன்ற சிறு சிறு விஷயங்களை நாம் கண்காணித்து வந்தால் கோடை காலத்தில் எந்த நோயும் குழந்தைகளுக்கு அண்டாதவாறு பாதுகாக்கலாம் என மருத்துவர்கள் அறிவுறுத்துகின்றனர். கோடை காலத்தில் சளி பிடிக்காது, காய்ச்சல் வராது என நினைப்போம். ஆனால் தொற்று எப்படியும் குழந்தைகளோடு குழந்தைகளாக ஒன்று சேர்ந்து விளையாடும் போது தொற்றிக்கொள்ளும். எனவே குழந்தைகளை பாதுகாப்பாக வளர்க்க வேண்டும் என பெற்றோர்களுக்கு மருத்துவர்கள் அறிவுறுத்துகின்றனர்.